அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, kanni rasi நேயர்களுக்கு kanni rasi பற்றி பார்ப்போம். kanni rasi நேயர்களுக்கு எந்த ராசிக்காரங்க எதிரியாக வருவாங்க, எந்த ராசிக்காரங்க நண்பர்களாக வருவாங்க, உங்களுக்கு யார் பிரச்சனை கொடுப்பாங்க, உங்களுக்கு யார் துரோகியாக வருவாங்க, யார் உங்கள் முதுகில் குத்துவாங்க, அதே மாதிரி நீங்கள் யாருக்கு உதவி செய்வீங்க, உங்களுக்கு யார் உதவி செய்வாங்க, இந்த மாதிரி அத்தனை விஷயமும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா எதிரி அமைஞ்சிறது கிடையாது, எல்லாத்துக்கும் நல்ல நண்பர்களும் அமைஞ்சிறது கிடையாது. ஒவ்வொருத்தருக்கும் அவங்க வாங்கிட்டு வந்த வரம், அவங்க வாங்கிட்டு வந்த விதி, அவங்க வாங்கிட்டு வந்த கர்ம அமைப்பு படி படி தான் சில விஷயங்கள் நடக்கும் வாழ்க்கையில். அது நண்பர், நல்ல நண்பர்கள் ஒரு சில பேர்த்துக்கு கிடைப்பாங்க, ஒரு சில பேர்த்துக்கு நல்ல நண்பர்கள் அமையாது, லைஃப் லாங் அமையாது. ஒரு சில பேர்த்துக்கு எப்போவுமே எதிரி இருந்துகிட்டே இருப்பாங்க. இப்போ அப்போ இவங்க ஒரு சில அமைப்பில் அந்த ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. எல்லாரும் ஏதோ ஒரு ராசியில் பிறந்திருப்பாங்க. அப்போ kanni ராசிக்குன்னு ஒரு சில அமைப்பு இருக்குது, சரிங்களா? அது எந்தெந்த ராசிக்காரங்க உங்களுக்கு எதிரியாக வருவாங்க, நண்பர்கள், துரோகி எல்லாமே பார்த்துடலாம். பொதுவாகவே kanni ராசிக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு குணம் படைச்சவங்களாக தான் இருப்பாங்க. நல்ல ம மனம் இருக்கும் உங்களுக்கு, புத்திசாலி, பயங்கர ஒரு டேலண்டான பர்சனாக பயங்கர புத்திசாலியாக இருப்பாங்க. இளமை தோற்றம் கொண்டவங்க தான் kanni ராசிக்காரங்க. படிக்கலைனாலும் படி படிக்காத மேதைன்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா, kanni ராசிக்காரங்க தான். நிறைய பேர் வந்து பாருங்கள் பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க, நிறைய பேர் வியாபாரம் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ஒரு சில பேர்லாம் நிர்வாக திறமையில் இருப்பாங்க kanni ராசிக்காரங்க. அதே மாதிரி ஐடி ஃபீல்டில், கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்க நிறைய kanni ராசிக்காரங்க இருக்காங்க. கன்னிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அறிவுக்குண்டான இடமே இந்த kanni rasi தான். புதனோட ராசினாலே அறிவு, புத்திசாலியாக அறிவு அறிவாளியாக தான் இருப்பாங்க, அதில் டவுட்டே கிடையாது. இப்போ உங்கள் ராசி அதிபதி யார்? புதன். புத்திக்குண்டான கிரகம் புதன். ஒரு சில ராசிக்கெல்லாம் பாருங்கள் உங்களுக்கு நட்பு ரீதியாக நல்ல நண்பர்கள் அமைவாங்க. ஒரு சில ராசி இருக்குது. அது என்ன ராசின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு துலாம் ராசி. kanni ராசிக்கும் துலாம் ராசிக்கும் கரெக்டாக செட் ஆகும். kanni ராசிக்காரங்களுக்கு எந்தெந்த ராசி ஆகும்னு நான் சொல்கிறேன். எந்தெந்த ராசிக்காரங்க உங்களுக்கு நண்பர்களாக இருப்பாங்க, யார் உங்கள் மேலே நல்ல ஒரு அட்டாச்மெண்ட்டாக இருப்பாங்க பார்த்தேன் பார்த்தோம்னா kanni ராசிக்காரங்களுக்கு kanni ராசிக்காரங்களே உங்களுக்கு செட் ஆகும். துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மகர ராசி, கும்பராசிக்காரங்களும் உங்களுக்கு நல்ல நண்பர்களாக இருப்பாங்க. ரிஷபர் ரிஷப ராசியும் மிதுன ராசிக்காரங்களும் நண்பர்களாக இருப்பாங்க. நான் சொன்ன இந்த இந்த ஆறு ராசியுமே கன்னி, துலாம், மகரம், கும்பம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசிக்காரங்கள்லாம் உங்களுக்கு எப்பவுமே உங்களை சுற்றி ஒரு ஒரு சில பேர் இருப்பாங்க பார்த்தீங்களா நண்பர்களாக, இந்த ஆறு ராசிக்குள்ளே தாங்க இருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், இவங்க தான் உங்க கூட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருப்பாங்க. இவங்க தான் உங்களை புரிஞ்சுக்குவாங்க. உங்களோட மைண்ட் செட்டும் உங்களோட எண்ணம், புத்தி, சிந்தனை இதெல்லாமே அவங்களுக்கும் அப்படியே இருக்கும். நீங்கள் ஒன்று சொன்னால் அவங்க சரின்னு சொல்லுவாங்க. கண்டிப்பாக அந்த அமைப்பு இருக்கும். ஒரு சில பேரில் பாருங்கள், நீங்கள் ஒன்று சொல்லுவீங்க, அவங்க வேறு மாதிரி சொல்லுவாங்க, புரிஞ்சிக்க மாட்டாங்க. உங்களை அப்படியே ஆப்போசிட்டாக இருப்பாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு எப்பவுமே செட் ஆகாது, ஒத்தே வராது, ஆகவே ஆகாது எப்பவுமே. அது எந்த ராசின்னு பார்த்தோம்னா கன்னி ராசிக்காரங்களுக்கு மேஷ ராசிக்காரங்க தான் செட்டே ஆகாது எப்பவுமே. ஏன்னா உங்கள் ராசிக்கு அந்த ராசி ஆறா எட்டாம் இடமாக வரும், அந்த ராசிக்கு உங்கள் ராசி வந்து ஆறாம் இடமா வரும். சஷ்டாஷ்டக தோஷம்னு சொல்லுவாங்க. இதுக்கு தான் கல்யாணத்தில் கூட, திருமண வாழ்க்கையில் கூட பாருங்கள், கன்னி ராசிக்காரங்களுக்கும் மேஷ ராசிக்காரங்க சேர்த்தி வைக்க மாட்டாங்க. சேர்த்தி வச்சு பிரிஞ்சவங்கெல்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சில பேர்லாம் அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி பிரிஞ்சு டை டைவர்ஸ், கோர்ட்டு கேஸு பிரச்சனையெல்லாம் சந்தித்து அவமானப்பட்டிருக்கவங்களாம் பாருங்கள், கன்னி ராசி மேஷமாக தான் இருக்கும். கன்னி ராசிக்கு ஆகாத ராசியே அந்த மேஷ ராசிக்காரங்க தான். உங்களுக்கு முதுகுல குத்துறவங்களே அவங்க தான். நீங்கள் ஒன்று சொன்னீங்கன்னா அவங்க ஆப்போசிட்டாக சொல்லுவாங்க. உங்களோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும், அவங்களோட ரசனை அவங்களோட டேஸ்ட் வேறு மாதிரி இருக்கும். உங்களுக்கும் அவங்களுக்கும் எப்பவுமே ஆகாது, செட் ஆகாது. உங்களுக்கு எப்போவாவது உங்களுக்கு வந்திருக்கும், ஏழரை சனி அஷ்டம சனியில் வந்து அஷ்டம சனியில் மாட்டியிருப்பீங்க. அந்த டைமில் உங்களுக்கு யாரோ உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துருப்பாங்க, பிரச்சனை கொடுத்துருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க மேஷராசிக்காரங்களாக இருப்பாங்க. கன்ஃபார்மாக சொல்லலாம், கன்ஃபார்மாக சொல்லலாம். ஒரு சில பேர்த்துக்கு கூட அளவாக பழகுற மாதிரி இருக்கும் கன்னிராசிக்காரங்க. ஒரு சில பேர்த்துக்கு கூட அளவாக பழகுற மாதிரி இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகுற மாதிரி இருக்கும். தனுசு ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக தான் பழகுவீங்க. மீன ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக தான் பழகுவீங்க. கரெக்டாக வச்சுக்குவீங்க. என்னென்னா என்ன, ஏதுன்னா ஏது, அவ்வளோதான், அப்படி தான் இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கடகராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகுற மாதிரி தான் வரும். ஆனால் அந்த மேஷம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் பெரிய தொல்லையே, அதுதான் பிரச்சனையே உங்களுக்கு. அப்போது கன்னிராசிக்காரர்கள் மேஷராசிக்காரங்கிட்ட ரொம்ப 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 கவனமாக எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப அவசியம். திருமண பொருத்தம் பார்த்து பண்ணும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனமாக பார்த்து பண்ணுங்கள். நீங்கள் கன்னிராசியை மேஷராசிக்காரங்களை அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு சில ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உதவி செய்கிற மாதிரி வரும். ஒரு சில ஒரே ஒரு ராசி தான் ஒரு மேக்ஸ் மேக்ஸிமம் நீங்கள் உதவி செய்வீங்க. அது முக்கியமான ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசி. உங்கள் ராசிக்கு இது மூணாம் ராசியாக வரனால நீங்கள் போய் வழியை அவங்க ஏதாவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா நீங்கள் போய் உதவி செய்கிற மாதிரி வரும். உங்களுக்கு ஒரு ராசி வந்து உதவி செய்கிற ராசியாக ராசிக்காரங்களாக இருப்பாங்க. உங்களோட ராசிக்கு ஒன்பதாம் ராசி யார்? ரிஷப ராசி. நீங்கள் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்திருக்கலாம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னத்தில் பிறந்தவங்க உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க, உதவி செய்வாங்க. கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் யார்கிட்டயாவது உதவி கேட்டிருப்பீங்க பாருங்கள், ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரன் கண்டிப்பாக ஏதோ ஒரு காலகட்டத்தில் அவங்களுக்கு மறக்க முடியாத சில உதவிகள் கண்டிப்பாக செஞ்சுருப்பாங்க.
அப்போ நான் சொன்ன இந்த ஆறு ராசிக்காரங்க உங்களுக்கு பக்காவாக செட் ஆகும். கன்னி ராசிக்காரங்களுக்கு கன்னி, துலாம், மகரம், கும்பம், ரிஷபம், மிதுனம் இந்த ராசிக்காரங்க உங்களுக்கு நட்பாக பழகிறவங்களா இருப்பாங்க. நீங்கள் அளவாக பழகக்கூடிய ராசி என்னென்ன ராசினா, விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் உதவி செஞ்சாலுமே நீங்கள் அளவாக பழகிற மாதிரி தான் வரும். விருச்சிகம், தனுசு, மீனம், கடகம் இந்த ராசிக்காரங்க கூட நீங்கள் அளவாக பழகிற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், தெரியும் உங்களுக்கு. அப்போது எல்லா கன்னிராசிக்கு நேயர்களும் மேஷராசி நேயர்கள்ட்ட கவனமாக இருக்கணும், சரிங்களா? அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி. நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, உங்கள் வேலை செய்கிற இடத்துல இன்னொரு ஆணோ பெண்ணாக இருக்காங்க, அவங்க மேஷராசியாக இருக்காங்க, கொஞ்ச நாள் நல்லா பழகுற மாதிரி போய் க அவங்கனாலே உங்களுக்கு பிரச்சனை வரும். இல்லை திருமணம் பண்ணிட்டீங்களா, கணவன் மனைவி பாருங்கள், மேஷம் பிரிவு அடிக்கடி சண்டை பிரிவினைகள்லாம் வருதா பாருங்கள், நீங்கள் அவங்க கணவனோ மனைவியோ மேஷமாக இருப்பாங்க, கண்டிப்பாக இருக்கும். அதனால் அந்த ராசிக்காரங்க கூட நீங்கள் முன்னாடி முன்ஜாக்கிரதையை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அவங்களால உங்களுக்கு பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு பிரச்சனை இல்லை, நீட்டாக டீசெண்டாக பழகிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அளவாக பேசி அளவாக பழகுற மாதிரி தான் வரும். ஆனால் திருமணங்கிறது வரும்போது பார்த்து பண்ணுறது ரொம்ப முக்கியம். கன்னிராசிக்காரங்களுக்கு மேசராசிக்காரங்க ஆகவே ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வேலை செய்கிற இடத்துல நீங்கள் கன்னிராசிக்காரங்களாக இருந்து நீங்கள் மேசராசிக்காரங்க நட்ப நண்பர்களாக வர்றாங்களா பாருங்கள், அவங்ககிட்ட நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆரம்பத்தில் நல்லா இருக்கும், நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க, நல்லா உருகுருக பேசுவாங்க, நல்லா இனிக்கு இனிக்கு பேசுவாங்க. ஆனால் அவங்கனாலேயே உங்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள், அவங்கனாலேயே உங்களுக்கு முதுகில் குத்துறது, அவங்களே உங்களுக்கு துரோகியாக இருப்பாங்க, அவங்களே உங்களுக்கு எதிரியாக இருப்பாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். அதனால் கன்னிராசிக்காரங்க மேஷத்துக்கிட்ட மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனமாக இருங்க, சரிங்களா? உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் லக்னம்னு ஒன்று இருக்கும். லக்னம்ங்கிறது உயிர், ராசிங்கிறது உடல். நம்ம ராசிக்கு பார்த்துருக்கோம், இது லக்னத்துக்கும் பக்காவாக பொருந்தும், ராசிக்கும் பொருந்தும், லக்னத்துக்கும் பொருந்தும். ராசிங்கிறது உடல், இந்த உடல் என்ன அனுபவிக்கிறது நம்ம பார்க்குறோம். லக்னம்ங்கிறது உயிர், இந்த உடம்புக்குள்ள இருக்க அந்த ஆன்மா என்ன அனுபவிக்குது அதை நம்ம லக்னத்தை வச்சு நம்ம சொல்கிறோம். அப்போ லக்னம் லக்னாதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ஆறாம் இடம் ஆறாம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பாருங்கள். ஏன்னா ஆறாம் இடங்கிறத ஒரு ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டத்தில் ஆறாம் இடம் தான் எதிரி குறிக்கிற இடம். அந்த ஆறாம் அதிபதி வலுத்துட்டாருன்னா உங்கள் எதிரி வலுத்துட்டாருன்னு அர்த்தம். ஆறாம் அதிபதி டம்மியாகி அந்த கிரகம் பலவீனமாகி லக்னாதிபதி வலுத்துட்டாருன்னா நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கீங்கன்னு அர்த்தம். லக்னாதிபதி ஒரு பில்லர், ஒரு தூண் மாதிரி. அதனால தான் வந்து ஒரு ஜாதகத்தில் பாருங்கள், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை வருதுங்க சார், எங்கள் எதிரி ஜெயிப்பாங்களா நாங்கள் ஜெயிப்போமா கேட்பாங்க. பார்த்தோன்னே சொல்லிடலாம், நீங்கள் தோற்றுருவீங்க அல்லது நீங்கள் ஜெயிப்பீங்க, இல்லை உங்கள் எதிரி ஜெயிப்பாங்க உங்கள் எதிரி தோற்றுருவாங்கன்னு சொல்ல முடியும். ஏன்னா லக்னம்ங்கிறது ரொம்ப முக்கியம், ஆறாம் இடங்கிறது ரொம்ப முக்கியம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் எப்படி இருக்குன்னு பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர் உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.